இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை சுமையா பொக்கிஷமா கண்ணன் மீது ஏழ்மையான பெண் ஒருத்தி மிகவும் பக்தி வச்சிருந்தாங்க ஒரு நாள் துவாரகை சென்று அவள் கண்ணனை பார்த்து உன் விருப்பப்படி நான் நடந்து கொள்வதை தவிர வேற மகிழ்ச்சி எனக்கு எதுவுமே இல்லை உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல் அப்படின்னு கேட்டா கண்ணன் தன்னிடம் ஏதாவது பக்திபூர்வமாக கேட்பார் அதை செய்யலாம் அப்படி என்று கருதி அவள் அது போல கேட்டாள் ஆனா அழுக்கு கோணிப்பை மூட்டியை அவளிடம் தந்த கண்ணன் நான் செல்லும் இடத்துக்கெல்லாம் இதை தூக்கி கொண்டு வா அது போதும் அனைவரின் முன்னிலையிலும் இந்த அழுக்கு கோணிப்பை மூட்டையை எப்படி கொண்டு செல்வது அப்படின்னு எண்ணாத நம் கண்களை தவிர வேறு யாரு கண்ணுக்குமே இது தெரியாது அப்படின்னு சொன்னார் கண்ணன் திகைத்து போன அந்த பெண் பக்தி பூர்வமாக ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு நினைச்சா அழுக்கு மூட்டையை சுமக்க சொல்றாரே என்று எரிச்சல் தோண்டினாலும் வேறு வழியின்றி அதை அவர் செல்லும் இடத்துக்கெல்லாம் தூக்கி கொண்டு போனாங்க அந்த பெண் பல முறை அவள் சலித்து கொண்ட போதும் கிருஷ்ணர் எதுவுமே சொல்லவே இல்லை பல அவள் கோணிப்பை மூட்டையை சுமக்க சிரமப்பட்ட சமயங்கள்ல தானும் ஒரு கை கொடுத்து உதவினார் கிருஷ்ணர் ஒரு நாள் போதும் நீ சுமந்த மூட்டையை வை அப்படின்னு சொன்னார் கிருஷ்ணர் மூட்டைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போமா என்று புன்முருளோடு கேட்டார் கோணிப்பை மூட்டை தானே அவிழ்ந்தது அதில் விலைமதிப்பற்ற பொண்ணும் மணியும் வைர வைடூரியங்கள் குவிந்து கிடந்தன இத்தனை காலம் பொறுமையுடன் காத்திருந்த உனக்கு என்னுடைய பரிசு இது அப்படின்னு சொன்னார் கண்ணன் எடுத்துக்கோ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார் கண்ணன் சட்டென்று கிருஷ்ணர் பாதங்களில் விழுந்த அந்த பெண் கண்ணா என்னை மன்னித்து விடு அரும்பெரும் பொக்கிஷத்தை என்னிடம் கொடுத்திருந்தாலும் கூட அது தெரியாமல் இத்தனை காலம் உன்னை தவறாக நினைத்து விட்டேன் உன்னை சந்தேகிக்காமல் உனது நோக்கத்தை புரிந்து கொண்டிருந்தால் இந்த சுமை எனக்கு சுமப்பதற்கு இன்பமாக இருந்திருக்கும் புலம்பியிருக்கவோ குறை சொல்லியிருக்கவோ மாட்டேன் அப்படின்னு கண்ணீர் விட்டு கதர்னாங்க அமைதியாக பார்த்தார் கிருஷ்ணர் இறைவன் ஒவ்வொருவருக்குமே உரியவற்றை மிகவும் கவனமாக அன்புடன் பிரத்யேகமாக தயாரித்து அவர்களிடம் தரார் அதனை சுமையாக நினைப்பதும் பொக்கிசமாக பார்ப்பதும் அவரவர் மனநிலையில்தான் இருக்கு யாரால் எதை சுமக்க முடியும் அப்படின்றது அந்த கடவுளுக்கு நல்லாவே தெரியும் தாங்க முடிந்த அளவுக்கு மட்டுமே அவன் சுமையை தருவான் அது மட்டுமல்ல அதை சுமக்க தன் கரம் கொடுத்தும் அருளுவார் அனைத்தும் இறைவன் செயல் அனைத்தும் நம்முடைய நன்மைக்கு என்று நம்பினால் சுமைகள் எல்லாமே சுகமாகத்தானே தெரியும் எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் உடங்கி போக வேண்டாம் எவ்வளவு பெரிய வசதி வந்தாலும் தலைகளாக ஆடவும் வேண்டாம் எல்லாம் அந்த கடவுளுக்கு தெரியும் அவன் நமக்கு தேவையானதை சரியான நேரத்தில் செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் நம்மிடம் இருந்தால் போதும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்